வணக்கம். மீண்டும் ஒரு பாடலோடு உங்களுடன் நான். நமது புரட்சி தலைவர் M.G.R அவர்களும் மஞ்சுளா விஜயகுமார் அவர்களும் இணைந்து நடித்த நினைத்ததை முடிப்பவன் படத்திலிருந்து ஒரு பாடல். ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் ஆடலாம். ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் ஆடலாம். ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு, ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு, பாடல் நூறு பாடலாம் பாடலாம். ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம். சொட்டு தேனை போல் சொல்லும் வார்த்தைகள், பட்டு பூவை போல் பார்க்கும் பாவைகள், சொர்க்கம் தேடி சொல்லட்டும் ஆசை எண்ணங்கள், அங்கெல்லாம் பொங்கட்டும் காதல் வெள்ளங்கள். ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் ஆடலாம். ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு பாடல் நூறு பாடலாம் பாடலாம். சொல்லித் தாருங்கள் பள்ளி பாடங்கள், இன்னும் என்னென்ன மன்னன் லீலைகள், தங்கப்பாவை அங்கங்கள் உங்கள் சொந்தங்கள், தத்தை போல் மெத்தை மேல் ஏந்தி கொள்ளுங்கள். ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் ஆடலாம். கட்டுக்காவல்கள் விட்டு செல்லட்டும், கன்னி பெண்ணென்னை பின்னிக் கொள்ளட்டும். கட்டுக்காவல்கள் விட்டு செல்லட்டும், கன்னி பெண்ணென்னை பின்னிக் கொள்ளட்டும். மயல் பாதி என்னோடு மீதம் உன்னோடு, மஞ்சத்தில் கொஞ்சத்தான் போதை கொண்டாடு, மஞ்சத்தில் கொஞ்சத்தான் போதை கொண்டாடு. ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம். ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு பாடல் நூறு பாடலாம் பாடலாம். ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு பாடல் நூறு பாடலாம் பாடலாம். ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஆடலாம் ஆடலாம் ஆடலாம். வணக்கம். மீண்டும் அடுத்த பாடலோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். பாடலை கேட்டு லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Tata, bye bye, see you.